எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுதல் அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுதல் அறிவு. வேலை இருக்கிறவங்க பார்க்கலாம், அமைதியாக இருக்கிறவங்க கேட்கலாம். ஆனால் 6 மணிக்கு கூப்பிடுவேன்னு, ஆனால் கூப்பிடல. சரி, வேலை இருக்கிறவங்க பார்க்கலாம், வேலையெல்லாம் கவனிக்கலாம். தைலாந்துக்கு வேலை இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, கேட்கலங்கய்யா.
ஜெயபிரகாஷ் ஓய்வில் தான் இருக்கீங்களா?
கேட்கலங்க.
ம்.
அவர் நியூஸ் போட்டு வச்சிருக்கோம். கேட்கல.
ஐயா, நான் லைன்ல இருக்கேன். நானு இப்போ சென்னையில இருந்து ஊருக்கு வந்துட்டு இருக்கேன் ஐயா. நானு பஸ்ல வந்துட்டு இருக்கேன். சரி, அதான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு வெயிட் போட்டேன் ஐயா.
பஸ்ஸில் வர்ற வரைக்கும் இல்லை, பஸ்ஸில் வர்ற வரைக்கும் அந்த தைரியம், அந்த இது, அந்த அந்த ஆரோக்கியம் இருக்கா? பஸ்ஸில் வர்றது ரொம்ப சிரமமாச்சே.
ஹலோ.
இல்லை, பஸ்ஸில் வர்றது ரொம்ப சிரமமாச்சே, எப்படி?
பஸ்ஸில் தான் ஐயா வரேன். சிரமம் அது எதுவும் பண்ண பஸ்ஸில் தான் ஐயா வந்தாகணும்.
ம். அந்த அளவுக்கு பரவாயில்லையா? அந்த அளவுக்கு தைரியம், அந்த அளவுக்கு ஆரோக்கியம் இருக்கா கொஞ்சம்?
அதான் அப்பா தான் கூட வர்றாரு இல்லைங்க ஐயா. அவர் கூட கூப்பிட்டு வந்துடுறாரு. பஸ்ல அப்படியே உட்காந்துட்டு வந்துடுறேன் ஐயா.
அது சரி, உங்களுக்கு உடல் தாக்கு பிடிக்குதான்னு கேட்குறேன். யார் வேணா வரட்டும், உடல் உங்களுக்கு தானே முக்கியம்.
ஆ ஆ ஆ புரியுதுங்க ஐயா.
சும்மா. ம். சரி சரி.
கொஞ்சம் அப்படி இப்படின்னு பரவாயில்ல, நான் வேற வழி இல்லை, இப்படிதான் வந்தாகணும்.
ம். எவ்வளோ தூரம்?
எத்தனை கிலோமீட்டர் டிராவல் ஜெயபிரகாஷ்?
ஒரு 160 கிலோமீட்டர், 160 கிலோமீட்டர் வரும் ஐயா சென்னையிலேருந்து நம்ம.
ஓஹோ, மேக்ஸிமம். ஓஹோ, நீ அப்படின்னா ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் ஆகுதாப்பா?
3.5 மணி நேரம், 4 மணி நேரம் ஆகும் ஐயா.
ம்.
கடுமையான கை கால் வலியில வர்றதில்ல. ஆ?
ஆமா, கால் வலிலாம் இருக்குங்க ஐயா. அப்படியே தான் வந்தாகணும், வேற வழி இல்லை. முட்டி வலிலாம் இருக்கு.
ம். இந்த முட்டி வலி இருக்கா?
ஆமாங்க ஐயா.
ம். முட்டி வலி இதுக்கு முன்னாடி இருந்துச்சா? முட்டி வலி இந்த பிரச்சனையே ரொம்ப ரொம்ப வருஷமா முட்டி வலி இருக்கா? முட்டி வலிங்கிறது 5-6 வருஷமா.
ரொம்ப வருஷம் ஆஹா, ரொம்ப வருஷமாலாம் கிடையாது.
ஆ.
அந்த கால்ல கொஞ்சம் அந்த நீர் கோத்துக்கிச்சு அப்படின்னா மட்டும்தான், மத்தபடி எல்லாம் முட்டி வலி எல்லாம் இருக்காது கொஞ்சம்.
இப்போ எப்படி இருக்க? நீர் கோப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கா, இல்லை அது அப்படியே தான் இருக்கா?
அது அப்படியே தான் இருக்கு. அவங்க அதான் நேற்று ஹீமோகுளோபின் செக் பண்ணதுக்கு 7க்கு தான் வந்திருக்கு.
ஆ.
அவங்க டயாலிசிஸ் பண்ணலாமான்னு கேட்டாங்க. இல்லை இப்போதைக்கு வேண்டாம், ஒரு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று நைட்டே வந்துட்டேன். தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டு இன்னைக்கு தான் கிளம்பி ஊருக்கு வந்துட்டு இருக்கேன் ஐயா. சரி பார்க்கலாம் இன்னும் ஒரு 4 நாள் எப்படி இருக்குன்ட்டு.
அதனால நீங்க அப்படி இல்லை, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீங்க அந்த உங்களுக்கு பிளட் செக்அப் பண்ணுறதுக்கு ஒரு மீட்டரோட வாங்க சொன்னா ஏன் அங்கே போயிட்டே இருக்கிறீங்க?
ம்.
என்ன பாத்து ஒரு 900 ரூபா போட்டீங்கன்னா பிளட் வீட்லேயே செக் பண்ணிக்கலாம். யூரிக் ஆசிட் எல்லாம் பார்த்துக்கலாம்.
அவங்க நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணுங்க. நீங்க உடனே கம்மி பண்ணாதீங்க அப்படின்றாங்க. அதனால சரி அப்பா அவங்க வர சொன்னாங்க அந்த நேத்திக்கு.
சரி, என்னத்தை கம்மி பண்றது?
சரி போய் எதுக்கும் செக் பண்ண
இப்ப எதை கம்மி பண்றது வேணும் இல்லைங்க. என்ன எதை கம்மி பண்றது?
அதான் டயாலிசிஸ் வந்து நீங்க உடனே போன டைம் ஒரு 20 நாள் நீங்க போட்டதுனால தான் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு. அதனால நீங்க ஒரு 10 டேஸ் ஒன்ஸாவது நீங்க ஒண்ணு பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க யூரின் ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் நீங்க நிறுத்திக்கங்க அப்படின்ற மாரி சொல்றாங்க அவங்க.
அது என்னமோ சொல்லட்டும். நீங்க என்ன அது என்ன அப்ப 10 நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கிற மாதிரி வந்திருக்குதான்னு கேட்கறேன். என்ன கேட்கட்டேன்னா ஹீமோகுளோபின் கூடுது குறையிட்டு, அதனால உங்களுக்கு என்ன ஹீமோகுளோபின் கூடுது குறைக்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வந்து மூச்சு விடுறது சிரமமான்னு கேட்கறேன்.
கொஞ்ச தூரம் ஒரு நடந்தா மூச்சு வாங்க ஆரம்பிக்குது இல்ல. அதுதான் கால் வீக்கம்.
ம்.
அதுதான் ஐயா, வேற ஒண்ணும் இல்ல ஐயா.
இப்போ இந்த 10 நாள், இப்போ இந்த 40 நாள் பண்றது இந்த பண்றது எங்க 40 நாள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது என்ன என்ன முன்னேற்றத்தை கண்டீங்க நீங்க?
முன்னேற்றம்னா, இப்ப நம்ம முன்னாடிலாம் வாரத்துல 2 டைம் பண்ணோம் இல்லைங்க ஐயா.
ஆமா.
இப்ப அது கம்மி பண்ணியிருக்கோம்ல ஐயா. இப்ப நம்ம 10 நாள் இதோ 12 நாள் ஆச்சு.
இப்போ அது ஒரு அது ஒரு சரி அந்த இப்போ 10 நாள் ஆச்சு இல்லையா? 10 12 நாள் ஆச்சு. ம் ம்.
ஆமா 10 நாள் ஆயிடுச்சுங்க ஐயா. சரி இன்னொரு 3 நாள் போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானு பண்ணுங்க. ஏன்னா முன்ன மாரி திரும்பவும் அந்த அ அந்த லீக்காமா மாரி வந்துரும் உங்களுக்கு. ஏன்னா திரும்பவும் இதுவாச்சுன்னா அப்படின்னாங்க.
ஆடா ஏங்க?
சரி பரவால்ல இருக்கட்டுங்க. இன்னொரு 3 நாள் இருக்கட்டுங்க அப்படின்ட்டு தான் நான் நேத்து சொல்லிட்டு வந்துட்டேன்.
இல்லை, நீங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறோம், இரைப்பைக்கு வேலை கொடுக்கறது இல்லை.
ஆ.
அப்படி எப்படி இது? அப்போ இந்த உள்ள இரைப்பைக்கு வேலை கொடுக்கறது இல்லை. ஏங்க யாருக்கு சத்தம் வந்துட்டே இருக்கு? பெங்களூர் வெங்கடா?
சரி ஐயா.
இல்ல ஐயா, அவர் பஸ்ஸுக்கு வர்றாரு.
இல்ல, இல்ல ஐயா. நான் தான் ஐயா பஸ்ல வந்துட்டு இருக்கேன்ல ஐயா. பஸ்ல அந்த சத்தம் ஐயா.
சரி, இது போதுங்க, அப்புறம் நான் நாளைக்கு பேசுவோம். நீங்க கட் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க ஐயா.
அப்படியே சும்மா ஓய்வுல வச்சுக்கோங்க. சவுண்டை மியூட் பண்ணி.
ஆ ஐயா, நான் மியூட் பண்ணி வச்சுக்கிறேன் ஐயா. நீங்க பேசுறது நான் கேட்டேன்.
ஆ சரி சரி சரி. மொத்தத்தில் ஏதோ ஒரு சின்ன முன்னேற்றம் இருக்குது, அவ்வளவுதான். அப்படித்தானே வெங்கடாசலம்?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
இல்ல, மேன் பவர் இருக்கு, நல்லா இருக்கு.
அவருக்கே இருக்குங்க.
அதுதான்.
அதான் தள்ளி வச்சிருக்காருங்கிறது தெரியுது. அந்த கால் வீக்கம் அந்த 7 புள்ளி 6 புள்ளி அதெல்லாம் இருக்கட்டும், 7 புள்ளி 6 புள்ளி இருக்கட்டும். இப்போ இரைப்பைக்கு வந்து நாம வந்து சளியற்ற உணவு தான் கொடுக்குறோம். இதனால வந்து ஒரு 10 நாள் தள்ளி போயிருக்குதுன்னு மாதிரி தெரியுது. அப்படித்தான் சொல்றாரு. 10 முந்தையில 2 நாளைக்கு ஒருக்க போய் ஆகணுமே. 48 மணி நேரம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. 48 மணி நேரம் அப்ப அந்த 2 நாளா மயக்கமாக தான் இருக்கும். 48 மணி நேரம் போயே ஆகணுங்க. என்னது?
ஆமா ஆமா. ஒரு நாள் விட்டு ஒண்ணு இல்ல, 2 நாள் விட்டு ஒரு முறை போய் ஆகணும்.
48 மணி நேரம் போய் ஆகணும்.
ஏன்னா அந்த அளவுக்கு போகிறோம். பசை தானே சாப்பிடுங்க. பசை இல்லாத உணவு இருக்கிறனால தள்ளி போகுது.
இப்ப தினம் மலம் வேற போயிருது இல்லையா?
ஆமாமா.
இந்த பச்சை பச்சை மலம் போயிருது இல்லையா? நல்லா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். என்னது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அப்ப இப்படியே இருக்கு, இப்படியே இருந்துட்டே இருந்தா அது மெல்ல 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 போயிடும்.
ஆமா.
அவங்க அமைதியா இருக்கணுங்க. அதுதான் பெரிய விஷயமே.
ம்.
என்னது, தைரியமா இருக்கணும்.
ரெஸ்ட் குடுத்தாருன்னா ஆகும். தைரியமா இருக்கிறாரு. ஓகே. அவரு மனபயம் ஒண்ணும் பண்ண முடியாது. அவர விட அவர் அப்பா, அம்மா இருக்கிறாருங்க இல்லையா? அவங்க சந்தோஷத்துக்காக.
நம்ம அது ஒண்ணும் பண்ண முடியாது, நாம ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
அது சரிதான். அது வந்து அது சரிதான், அவங்க பண்றதும் சரிதான், இவர் பண்றதும் சரிதான். இதை வந்து நாம ஒண்ணும் சொல்ல முடியாது. இது ஒரு வழிகாட்டுதல் தான். ஏன்னா மற்றவங்களுக்கு புரிதல் இல்லாத.
ஆமா பாக்கட்டும்.
ம்.
அதுவும் பார்க்கட்டும், நம்மளுதும் பார்க்கட்டும். 2ம் பேலன்ஸ் பண்ணி வந்தாரா காப்பாத்திக்கலாம்.
ஆமா, ஆமா. அந்த பேலன்ஸ் பண்றது தான் விஷயமா இருக்கு. இப்ப வந்து அவரே என்ன சொல்றாருன்னா, 40 நாள் பண்றீங்க என்னதான் வித்தியாசம் இருக்கு கேட்டேன், 10 நாள் தள்ளி போகுதுங்கிறார்.
ம்.
அதான் முக்கியம். என்னது, 10 நாள் தள்ளி போகுது, அதுதான் முக்கியம்.
ஆமா.
இப்ப அவனே சொல்றான், எங்க மருத்துவரே சொல்றான், மருத்துவரே சொல்ற நீங்க ஏற்கனவே அதெல்லாம் காரணம் இல்லைங்க, விஷம் இல்லைங்க.
ஆமா. இப்ப பார்த்தீங்கன்னா ஆமா.
30 நாளும் அவர் வந்து இந்த பிசு பிசுப்புலாம் உணவு தான் சாப்பிட்றாரு. அது ஏதோ ஒரு உள்ள இருக்கிற விஷம், கடுமையான விஷம் வர்றப்ப அந்த அமைதிக்கு போய்தான் திரும்புது. அப்படி போனாலும் அவங்க எதுவும் குறைக்க போறதும் இல்லை. நம்ம உணவு பழக்கத்தை நிறுத்தியாச்சு. இறப்புக்கே வேலை இல்லையா? அதை இறப்புக்கே வேலையே கொடுக்கறது இல்லையே. வெளிக்கு போறதுக்கான உணவை தவிர வேற எதுவும் கொடுக்கறது இல்லையே.
ம்.
கொடுக்கவும் முடியாது, கொடுக்கவும்
முடியாது அவருக்கு.
இல்ல.
யாருக்கும் முடியும். நம்ம ஏன் சுத்தமானதுக்கு அப்புறம் நம்மளதே ஏத்துக்க மாட்டேங்குது, சுத்தமான உடம்பே ஏத்துக்க மாட்டேங்குது. அப்புறம் அசுத்தம் எப்படி ஏத்துக்கும்?
ஆமாங்கய்யா.
ஏங்க நான் காலையில இருந்து தவிக்கிறேன், ஏதாவது கொஞ்சம் டீ போட்டு ஏதோ சாதாரண எலுமிச்சம் தண்ணி குடிச்சாவே வேண்டாங்க. எலுமிச்சம் தண்ணி குடிச்சாவே
வேண்டாங்க.
இது பயிற்சி பெற்ற உடல். பயிற்சி பெற்ற உடல் வேண்டாம்னு சொல்றதுக்கும் அழுக்குடல் வேண்டாம்னு சொல்லும். நாம தான் வலிந்து திணிக்கிறோம். என்னது வெள்ளைக்காரன்.
ஆமாங்கய்யா.
அதனால அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ரொம்பவே சாப்பிட்டு
ஜெயபிரகாஷ் அந்த குடும்பம் எடுக்கிற முடிவு சரிதான், அப்படித்தான் சொல்லிக்கணும். வேற ஒன்றும் பண்ண முடியாது. அது அவங்களுக்கு அந்த அந்த உரிமை அவங்களுக்கு தானே இருக்குது. அவங்களுக்கு அந்த இது அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
இங்க இருக்குங்க.
அதனால அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு சொன்ன மாதிரி அது எது அவங்களுக்கு கொஞ்சம், அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பக்கம் சீர்தூக்கி பார்த்து எதுல நன்மை இருக்குதோ அதை பெருக்க வேண்டிய, அதாவது நான் ஏற்கனவே சொல்லிருக்கோம் இல்லையா, எதுல நன்மை இருக்குதோ, எதுல செலவு குறைவா இருக்குதோ, எது நன்மை பயக்குதோ அந்த பக்கம் நின்னுக்க வேண்டியதுதான். இப்ப மருத்துவரே இன்னைக்கு 10 நாளுக்கு ஒருக்கா வாங்குற மாதிரி ஒரு தகவல். ஏன்னா அவனுக்கு இதை பத்தி தெரியாது இல்லையா பாவம். அவனுக்கு தான் என்ன தெரியும், அவன் தான் என்ன பண்ணுவான், படிச்ச பாடத்தை விட திருப்பி திருப்பி ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா. மருந்து மாத்திரை ஊசி தவிர அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. மருந்து மாத்திரை
உங்களுக்கு தவிர வேற எதுவும் செய்ய தெரியாது அவங்களுக்கு. அதுதான் மெயின்.
தெரியாதவங்கிட்ட போய் எப்படி ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியும்? அதுதான் நம்ம கேட்கிற கேள்வி. இப்ப அவனே சொல்றான், ரொம்ப நாள் தள்ளி போடாதுங்க, 10 நாளுக்கு ஒருக்கா வாங்கங்கிறான். அப்ப அவனே சொல்றான், அப்ப அவனுக்கு தெரியுது என்னமோ பண்ணுதுடா அப்படின்னு. மற்றபடிக்கு மூச்சு இப்ப மற்ற கரெக்டா தான் இருக்குது எல்லாமே. உடம்பு ஏறல, அதே 36 என்னமோ அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்குது, என்னமோ பண்ணிட்டு.
ஆச்சரியம்லாம் இல்ல. அது இப்படிதான் பண்ணும். அதை வந்து ஓய்வுல இருந்து தான் பண்ணணும். அந்த அந்த கால் வீக்கம், அந்த கால் வீக்கம் அதாங்க. இப்ப கால் வீக்கம் எப்படின்னா, இந்த தொட மாதிரி இருக்கிறது கால் வீக்கம். அது பயங்கரமான ஆபத்து. நான் பார்த்துருக்கேன். ஏங்க, நான் நிறைய கிட்னி பேஷண்ட் பார்த்துருக்கேன், சரி பண்ணியிருக்கேன். அதுக்கு ஆதாரம் நம்மகிட்ட இப்போ வந்து இல்லை. நான் சொல்ல 15 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப பாத்தீங்கன்னா கீழிருந்து மேல வரைக்கும் பாத்தீங்கன்னா பூரா இந்த என்ன மாதிரி இருக்கும், கட்டங்கரைன்னு காலாவும் இருக்கும், கருப்பாவும் இருக்கும், நிறம் கசாமுசான் நிறமும் வந்து ஒரு ஒழுக்கமான நிறமும் இருக்காது. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கிறது, இந்த பூசணிக்காய் எப்படின்னு அந்த வெள்ளரிப்பாலை மாதிரி தொட வரைக்கும் இருக்குங்க. கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரே மாதிரி தூண் மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்?
தூண் மாரி.
இது கீழே மட்டும்தான் இருக்குது. அவங்க காலில் அந்த கெண்டைக்கால கீழே தான் இருக்கு, கெண்டைக்கால கீழே தான் இருக்குது. அந்த அழுத்தம் பூரா அங்க போயிருது. அழுத்தம் பூரா
அங்க போகுதுங்க.
நடக்க வேண்டாம்னு சொல்லுது உடம்பு, நடக்க வேண்டாம், ஓய்வு எடுங்குது.
பெட்டில் இருக்கணும் ஐயா.
பெட்டில் தான் இருக்கணும்.
பெட்.
பெட் ரெஸ்ட்லயே இருந்து திருப்பி இங்கே தான் வரணும். இறப்பைக்கு வேலை கொடுக்காம குடலுக்கு மட்டும் சுத்தம் பண்ணிக்கணும். அதையும் நம்ம அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதைத்தான் வேற எதுவும் பண்ண முடியாது. இது நானும் பண்ண முடியாது, நீங்களும் பண்ண முடியாது. இயற்கையை மட்டும்தான், இயற்கை ஆற்றலை மட்டும்தான் வாழ முடியும். ஏதுலையும் வாழ முடியாது. அதே நைட்ரஜன் நமக்கு இருக்கு. அப்ப ஏன் இவ்வளவு வரப்ப இந்த நியூட்ரினோங்கிற அந்த நியூட்ரான்கிற எனர்ஜியும் அந்த நியூட்ரான்கிற எனர்ஜியும் உடம்புல இருக்கு. எங்கெங்க H2O இருக்கோ, எங்கெங்க வாட்டர் மாலிக்யூல் இருக்கோ, அங்கெல்லாம் நியூட்ரானை வேலை செய்யும், அங்கெல்லாம் நியூட்ரான் வேலை செய்யும். இது போக காத்துல இருக்க நைட்ரஜன் இருக்குது. நைட்ரஜன் அப்புறம் வந்து காத்துல இருக்கிற நியூட்ரினோ பார்ட்டிகல், காத்துல இருக்கிற நைட்ரஜன் பார்ட்டிகல், காத்துல இருக்கிற எலக்ட்ரான் பார்ட்டிகல், காத்துல இருக்கிற புரோட்டான், இதெல்லாம் இல்லாததே கிடையாது. நம்ம உடம்புல அதுதான் இருக்கு. இதை உடல்லாம் வந்து அப்படியே உறிஞ்சிக்குது. காந்தம் எப்படி உறிஞ்சுதோ அந்த மாதிரி உறிஞ்சி உள்ள போயிட்டு இருக்குது. அதனாலதான் நம்ம உயிர் வாழ்றோம். ஏன் நம்ம இவ்வளவு நம்ம பட்டினி போட்டு உடம்பு சுத்த நமக்கே உயிர் போகல? ஏன் உயிர் போகல?
ம்.
எப்படி ஏன் நான் இப்ப நீங்களும் சரி நானும் சரி, நம்ம வயிற்று காய போடுறோம். வயிற்று காய போட்டு சுத்தம் பண்ணி, சுத்தம் பண்றதுனால உயிர் வாழ்றோம், ரைட்டு. அப்ப எனர்ஜி எங்க இருந்து வருது? சுத்தம் பண்ற கீரை சாப்பிட்றா அது எனர்ஜி கிடையாது. வாழைப்பழம் எதுவுமே எனர்ஜி கிடையாதுங்க. எல்லாமே பெருங்குடலை சுத்தம் செய்யற உணவே தவிர அதுல எனர்ஜி கிடையாது. செத்து போறது குடலை கழுவுறது சீவக்கட்டை போய் சக்தின்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு நெருப்பு பிடிச்சி எரிஞ்சா கூட சக்தி.
எதுங்க ஐயா? எதுங்க ஐயா சொல்றீங்க? ஜீரண
தொடப்பக்கட்டை போய் சக்தின்னு எப்படி சொல்லுவீங்கன்னு கேக்குறேன்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
தொடப்பக்கட்டை சீவக்கட்டை, எங்க ஊர்ல சீவக்கட்டையும்பாங்க, அங்க தொடப்பக்கட்டையும்பாங்க, இப்படிதான் சொல்றேன்.
ஆ ஆ ஆமாமா. அதுதான் எனக்கு என்னன்னு புரியாம இருந்தது. ஓகே, டன்னு.
அது வந்து சுத்தம் செய்யறதுக்கான ஒரு வழிமுறை. அவளை சுத்தம் பண்ணும்பொழுது உடம்பு தானா இயங்குறதா விஷயமே. அது தானா செல்ஃப் ஜென்ரேட்டர். அது வந்து கோடிக்கணக்கான செல்லு இருக்கு. செல்லுக்குள்ள நியூட்ரான் எலக்ட்ரான் போடுறோம். அது வந்து உற்பத்தி பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்குது. தப்பா கணக்கு போட்டு 2000 வருஷம் உடம்பு கெடுத்தாச்சு.
ம்.
இது இப்ப ஏற்பட்ட தப்பு இல்லை, இது ஆதியில ஏற்பட்ட தவறு. இந்த வெள்ளைக்காரன் பத்தி சொல்றதோ இவனெல்லாம் காரணமே இல்லை. நம்ம ஆதியில் ஏற்பட்ட தவற நாம வந்து எல்லாத்தையும் சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கிறோம். அவன் சரி ஏழு ஆதியில ஏற்பட்ட தவறுங்க, இது அடிப்படையே சரி செய்யணும். பிறந்த குழந்தையிலிருந்து மாத்திரத்தை விட்டு போட்டு 50 வயசுல மாத்தி என்ன பண்ண போறோம்?
அது அது உண்மை.
ஆமாங்க. அது உண்மைங்கய்யா.
நாம ஆமா. இப்ப நம்ம இப்ப எல்லாரும் கெட்டு போனதுக்கே முடியாடுறீங்க. இது அடிப்படையில் அம்மா அப்பா இது எத்தனையோ ஒரு வீடியோல பார்ப்பாங்க. முதல்ல பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் கனிகளை கொடுத்து வேக வைத்து கனிகளை கொடுத்து பழக்காம கொடுக்கறத பூரா இந்த பொம்பளை பூரா தான் தனக்கு என்ன தெரியுதோ தான் என்ன விரும்புறோம் அதை ஊட்டிக்கிட்டு இருக்கிற அந்த குழந்தை உள்ள செரிமானமாக வர்று வருன்னு கத்தும். நீங்க பழங்கள் கொடுத்து பாருங்க, ஒரு குழந்தை அழுகவே அழுகாதுங்க. இந்த சாதாரண இந்த இந்த டீ காப்பியும் அந்த இட்லியும் கொடுக்குற குழந்தை பாருங்க அழுதுட்டே இருக்கும். என்னது
ஆமாங்கய்யா.
கொடுமை! நான் பார்த்துருக்கேன் 99 குழ.
இப்பதான் அதாவதுங்கய்யா, எங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஒருத்தருக்கு 2 நாள் மோஷன் போகலன்னு சொன்னாருங்கய்யா.
ம்
நான் சொன்னேன், நீங்க டெய்லி இட்லி, தோசை சாப்பிடுறத நிப்பாட்டுங்க கொஞ்சம்.
ம்
தண்ணி குடிங்க சரியாகும் அப்படின்னு சொன்னேங்க.
ஆ
அவரு வந்து சொல்றாரு, உன்னைய மாரி முட்டாள் யாரும் இருக்க மாட்டாங்க. இட்லி, தோசை வந்து நல்ல உணவு. அத போய் நிப்பாட்ட சொல்ற அப்படின்னு சொல்றாருங்கய்யா.
ம்.
எந்த அளவுக்கு மூடத்தனத்துல இருக்காரு பாருங்க.
அந்த ஆளுக்கா குழந்தைக்கா?
இல்ல, இல்ல. அந்த ஆளுக்குங்கய்யா. அவருக்கு 60 வயசுங்கய்யா.
ஆ.
60 வயசு இப்ப 2, 3 நாளா ரொம்ப மலச்சிக்கலா இருக்கு போலங்கய்யா.
அறிவு அதான் அந்த புத்தகத்தை நீங்க சொல்லிருங்க. புத்தகம் இருக்கு வாங்கி படிங்க, யூடியூப் இருக்கு வாங்கி படிங்கன்னு சொல்லுங்க. அவ்வளவுதான், அதோட நிறுத்திங்க.
அத சொல்லிட்டு நம்ம இதையும் காமிச்சேங்க. அப்புறம் போட்டு காமிச்சேன்.
ஆ.
வீடியோலாம். பார்த்தாரு. பார்த்துட்டு அப்புறம் இட்லி, தோசை இதெல்லாம் நிப்பாட்டுங்க. அதத்தான் நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னேன் நானு.
ம்.
அவரு வந்து அதுதான் நல்ல உணவுன்னு அவரு மனசுக்குள்ள வச்சிருக்காருங்க.
அதான் அதான். அது சரி. ஏன் ஏன் மலச்சிக்கல் வந்தது?
எந்த அளவுக்கு
ஏன் மலச்சிக்கல் வந்து அவனுக்கு தெரியாது. இட்லி தோசை பலகாரம் அது தின்னுதான் நோய்.
ஆமாங்க.
அதான் தனக்கு நோய் தானே தன் உணவு தான் நம்மளோட மலச்சிக்கல் வருது அப்படின்னு தெரிய மாட்டேன். ஒரு கீரை சரி அப்படி சாப்பிட்டவன் ஒரு கீரையோ ஒரு காயோ வேக வச்சு தின்னு. இப்ப இட்லி திங்கிறவன் இட்லியோட ஒரு கீரை வச்சு சாப்பிடலாம். சோறு திங்கிறவன் சோறு கீரை வச்சு திங்கலாம். என்ன ஏன் அவனுக்கு வரல?
ஆமாங்க.
அப்படித்தான் இருக்கு. சரி,
அவருக்கு அந்த புரிதலே கிடையாதுங்க. புரிதலே இல்லைங்க.
இது இப்ப ஏற்பட்ட தவறு இல்லைங்க, 2000 வருஷமா இருக்கிற தப்புங்க.
ஆமாங்க.
2000 தவிர இப்ப நீங்களும் அப்படி இருந்தீங்க, நானும் அப்படி இருந்தேன். நமக்கு அப்படியே வீட்டை சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லங்கய்யா. அது இல்ல.
இப்ப நீங்க இந்த 40 நாள பண்ணிட்டு இருக்கறனால சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதத்தாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
அப்ப யாராவது வந்து சொன்னா என்ன சொல்லுவீங்க நீங்க? போட முட்டாள்னு போயிருப்பீங்க. என்னது?
ஆமாங்கய்யா. அது திருப்பி அப்படியே நமக்கு தன்வினை தன்னை சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாரி அது அப்படியே வருதுங்க.
ஆமா.
அவ்வளோதாங்க. இயற்கை விதி நீங்க சொல்ற மாரி இயற்கை விதி வந்து அப்படியே மாறுதுங்க.
இதத்தான் சரி சரி, அப்ப சரி, ரைட் ரைட். வேற ஒன்றும் இல்லை. அந்த ஒரு ஒரு வரி மட்டும் பேசி முடிப்போம். அந்த அர்னோல்டு, அந்த அமெரிக்க மருத்துவர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நேற்று ஒரு வரி சொன்னோம். இந்த மாதிரி ஆரோக்கியத்தை விரும்புகின்ற ஆணோ பெண்ணோ தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கின்ற நீரையும் பரிசீலித்து உட்கொள்வார்கள். அதுதான் உணவினுடைய, அதாவது முதல் உணவு. அதுக்கப்புறம் தான் மற்ற உணவெல்லாம், நீங்க சாப்பிட்ற உணவெல்லாம். அப்ப இந்த காற்றையும் நீரையும் சுவாசித்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க சைவ உணவு நீங்க சாப்பிடணும் அப்படின்னு. அப்படிதான் அது அர்த்தம். அடுத்து அவர் சொல்ற ரெண்டாவது பாயிண்ட் சொல்லி நான் முடிக்கிறேன். அதாவது it is no wonder, அதாவது it is no wonder அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் 159வது பக்கத்துல அந்த ரிச்சர்ட் சாம்ஸ் அந்த செக் ஸ்டெரின் இந்த ரெண்டு டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, அலோபதி டாக்டர், அமெரிக்காவில் புகழ் பெற்றவங்க, it is no wonder then that yoga has existed for thousand of years.
சரிங்க.
It is complete holistic system of exercise beside limbering up the body. It emphasizes self exploration and relaxation, making it perfect. இது மேக்கிங் இட்னு அது making it perfect physical tool for total health. Total ஹெல்த்னா physical body, mental body and clinic, அந்த physical body, mental body and spiritual body, இந்த மூணு தான் டோட்டல் ஹெல்த்னு பேரு. எந்த அலோபதியில வந்து பிசிக்கல், எந்த அலோபதி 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 மட்டும் இல்லை, மருந்து கொடுக்கறது, மாத்திரை கொடுக்கறது, அப்புறம் வந்து மூலிகைகள் கொடுக்கறது. இது வந்து உடல் நலத்தையும் தராது, மனநலத்தையும் தராது, ஸ்பிரிச்சுவல் இயற்கையோடு தொடர்பு வைத்துக் அந்த கான்டாக்டையும் தராது. இந்த மூன்றையும் தராத மருத்துவம் எதற்கு நான் கேட்கிறேன். இதுதான் உலகத்தில் நடந்துட்டு இருக்குது. அது இப்ப ஏற்பட்ட தவறு இல்லை. இந்த மருந்து, அப்புறம் இந்த மாத்திரை, மூலிகை, இதெல்லாம் ஆதியிலிருந்து பண்ண தப்பு. அப்ப நாம மாட்டிக்கிட்டோம். இப்போ ஒரு பையனுக்கோ ஒரு குழந்தைக்கோ உடம்பு சரியில்லைன்னா பெற்றோர் தான் காரணம். என்னது?
பெற்றோர் தான் காரணம்.
அவங்க கொடுத்த உணவு தான் குழந்தை நாசம் பண்ணுது.
பெற்றோர் தான்.
இது ஏன் புரியல யாருக்கும்? ஆனா இது வந்து எப்ப ஏற்பட்ட தவறு? அவங்க அம்மா, அவங்க அம்மா, பாட்டி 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 2000 தப்ப இப்ப இருக்கிற பொம்பளை எப்படி திருப்பீங்க? இப்ப நீங்களும் அப்படித்தான், நானும் அப்படித்தானே.
ஆமாங்க.
எதை குருட்டடியே முடிச்சு
ஐயா ஐயா, இப்ப அந்த விழிப்புணர்ச்சி வரணும்னு தானே நம்ம இப்ப போராடுறது நீங்க எல்லாரும்.
அதைத்தான் சொல்றேன். அப்ப நாம என்ன பண்ண, மீடியால தான் பேசிக்கணும். என்னது? மீடியாவை காட்டணும், மீடியாவில பேசிக்கணும். இதை பாரு இப்படி இருக்குது பாத்துக்கோ. தனிப்பட்ட முறையில போய் சொன்னா அவன் என்ன அது முட்டாளாதான், முட்டாள்ட்டு முட்டாள் மாதிரி இருந்துக்கணும். என்னது?
ஆமாங்க.
இந்த மாதிரி ஒரு
அதாவது
ஐயா,
வழி இருக்கு. இந்த
அதுதான்.
நம்ம
மலச்சிக்கல் போறது என்ன? இப்ப யாராவது நோய் இருங்க, யாராவது நோயின்னு சொன்னா இந்த நோயை போக்குறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு லிங்க் மட்டும் அனுப்பிச்சிருங்க.
ஆப்போசிட்ல வர மனிதனை எப்படி
என்னது?
ஆ.
சரிங்க.
இந்த மாதிரி இருக்கு, இப்ப இருக்குது இல்லப்பா, இதெல்லாம் புரியுது, உண்மைதான். இந்த மாதிரி நான் நீங்க என்ன சொல்ல தெரியுமா? உன்ன மாதிரி நானும் இருந்தவன் சொல்லணும். நீங்க யோகியன மாதிரி காட்டிக்கூடாது. என்னது?
இல்ல இல்ல ஐயா, அதோட நாம ரொம்ப கேவலமா தானே இருந்தோம்.
ம்.
அவரோட கேவலமா இருந்துக்கிறோம் சில பேரை விட.
இல்ல, அப்படி நீங்க அப்படி நீங்க யாருக்காவது சொல்லும் பொழுது உன்ன மாதிரி நானும் இருந்தவன் இப்ப தாண்டா மாறி இருக்கேன்னு சொல்லணும். நீங்க என்ன பண்றீங்க? நேரடியா அறிவாளி மாதிரி நடத்தக்கூடாது. நேரடியா
இல்ல இல்ல.
அது இல்லங்க. அது இல்லங்கய்யா. ஏன்னா எங்க சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு தானே சில பேர் வந்து கேட்கறாங்க.
அப்படி
நம்ம சொல்றோங்கய்யா. ஆனா அத வந்து அவங்க அந்த சாப்பாடுங்கிற உணவு இது விஷயத்துல வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கய்யா.
சரி பரவாயில்ல, உன்ன மாதிரி நானும் இருந்தேன், இப்பதான் உணவை பத்தி புரிஞ்சிட்டேன்னு ஒரு வார்த்தையில நிறுத்திக்கணும். இந்த மாதிரி உன்னை மாதிரி நானும் இருந்தேன், உன்னை மாதிரி
ம்.
நானும் இருந்தேன்.
நானும் இருந்தேன்.
நேத்து வரைக்கும் அப்படி தாண்டான்னு சொல்லணும். நேத்து வரைக்கும்
இப்ப வரைக்கும் அப்படித்தான் இருந்தேன்.
அப்படிதான்.
இப்ப
இப்பதான் மாறி இருக்கேன், நான் உணவு பழக்கத்தை மாத்திட்டேன். அதோட நான் உணவு பழக்கத்தை மாத்திட்டேன், அதனால விஷம் போயிட்டு இருக்குது, எனக்கு செலவில்லை, ஆரோக்கியத்துக்கு திரும்பிட்டு இருக்கிறேன். இதுதான் உண்மை. நானும் 2000 இது இப்ப ஏற்பட்ட தப்பு இல்லை, இது 2000 வருஷமா நடந்துட்டு இருக்கிறத உடனே மாத்த முடியாது. இப்படி மாத்தினா தான் ஆரோக்கியம் கிடைக்கும். இப்ப அதுக்கு மாற்று வழி இருக்குது. இது பண்ணிட்டு நீ விரும்புறதையும் சாப்பிடலாம், மாற்று வழியும் தெரிஞ்சுக்கோ. நீ வழக்கமா 2000 வருஷம் பண்ணி இப்படி சொல்லு, நீங்க 2000 வருஷம் இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நானும் அப்படித்தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப ஏற்கனவே இருந்த பழக்கத்துல ஒரு பழக்கம் இருக்கு, பலாயிரம் ஆண்டு இருந்த அந்த 2000 ஆண்டு இருக்கிற பழக்கம் நமக்கு தெரியாம போச்சு. அதற்குன்னு ஒரு பழக்கம் இருக்குது. உன்னுடைய பழக்கத்தை நீ பின்பற்றலாம், இந்த பழக்கத்தையும் பின்பற்றலாம். இந்த பழக்கத்துல சில நன்மை இருக்கு. உன்னோட பழக்கத்துல நீ உன்னோட நன்மையில நீ புரிஞ்சுக்கிற, நீ புரிஞ்சுக்க. உன்னோட உணவு பழக்கம் தான் உன் ஆரோக்கியத்துக்கு கேடே தவிர இயற்கையில கேடு கிடையாது. இயற்கையை புரிஞ்சிட்டு நடக்கிறது ஒரு கேடு, இயற்கையை புரிஞ்சிட்டு நடக்கிற ஒரு வழி இருக்குது, இயற்கையை புரியாம நடக்கிற வழி இருக்குது. 2000 வருஷமா நீ எப்படியோ அப்படிதான் நானும் இருந்தேன். இப்போ இயற்கையை புரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு வழிமுறை இருக்குது, மருத்துவ முறை இருக்குது, அதை பின்பற்றுங்கன்னு சொல்லுங்க. மறுபடியும் நான் பேசுறேன். சரிங்களா? நன்றி.